திருமண காரியங்கள் வரும்போது கூட பெற்றோருக்கு ரொம்ப தயவாக அன்பா சொல்றேன், தயவு செய்து இன்னொருத்தர் வீட்டில் இருக்க பொருளை இச்சிக்காதீங்க. விசுவாசிகள் போய், நான் இதை பலமுறை சொல்லிட்டேன், திருமணம் அப்படின்ற பேர் நேரம் வரும்போது பெண் வீட்டில் போய் நீங்கள் வந்து அவர்களை மிரட்டுவது, பயமுறுத்துவது, அவர்களை ஒரு கட்டாயப்படுத்தி தேதி நெருங்கின உடனே அதை கொடு இதை கொடு, இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும், கேஷா கொடு, பொருளா கொடு, காரா கொடு, பைக்கா கொடு. உட்கார்ற கார் சபிக்கப்பட்ட கார் அது. நான் சொல்றதுல வெக்கப்படலைங்க. You are not in the space of blessing. அவங்க அவங்க ஆசையா அவங்க விருப்பமா கொடுத்தாங்கன்னா கொடுத்துட்டு போட்டோம். நீங்க போய் உட்காந்துட்டு பேரம் பேசிக்கிட்டு அதுக்கு வந்து நீங்க பஞ்சாயத்து நடத்திக்கிட்டு ஒருத்தரை வதச்சு நீங்க வந்து வாங்குற ஒவ்வொரு பொருளும் சபிக்கப்பட்ட பொருள். விசுவாசிக்கு முதுகெலும்பு இருக்கணுங்க, முதுகெலும்பு இருக்கணும். இன்னொருவன் பொருளை நான் என்ன பண்ணல, இச்சிக்கிறேன். நாங்க சொல்றேங்க, உங்க பிள்ளைங்களுக்கு இந்த பாடத்தை நீங்க சொல்லிக் கொடுக்கணும். ஏங்க உங்க பிள்ளை என்ன வரும்போது என்ன கல்யாணம் ஆரம்பிக்கும் போதே கார்ல தான் போகணும்னு அவசியம் கிடையாது. ஏங்க எனக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு கல்யாணம் ஆச்சு. எங்க அப்பா ஒரு நாளும் போய் எங்க மாமனார் வீட்டில் போயிட்டு என் பையனுக்கு ஊழியத்துக்கு கார் ரொம்ப பிரயோஜனம் பண்ண கார் கொடுக்குறீங்களான்னு கேட்கல. கல்யாணம் ஆகி முதல் 8 வருஷங்கள் என் பிள்ளை பிறக்கிற வரைக்கும் என் மனைவி வந்து கர்ப்பிணியாக என்னுடைய அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது இங்கேருந்து தாம்பரத்துக்கு ஆட்டோவில் தான் போவேன், ஷேர் ஆட்டோவில் தாங்க போவேன். பூந்தமல்லிக்கு போயிட்டு பூந்தமல்லிருந்து பஸ் ஏறி தான் போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள பார்த்துட்டு வருவேன். ட்ரெயினில் போய் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி தான் வீட்டுக்கு போவேன். எங்கள் அப்பா ஒரு நாளும் ஐயோ என் பையனே இப்படி நீ ஆட்டோவில் போறியே, பஸ்ஸில் போறியே, ட்ரெயினில் போறியேன்னு கவலைப்பட்டதில்லை. உன்னை அப்படி தானே வச்சிருக்காரு ஆண்டவர், அப்படியே இரு, கர்த்தர் கொடுக்கும்போது கொடுப்பார். ஆனால் எங்கள் மாமனார் வீட்டில் கார் இருந்துச்சு, அவங்க வச்சிருந்தாங்க, கார் வச்சிருந்தாங்க. ஒரு நாளும் போய் உங்கள் கார் எனக்கு கொடுக்குறீங்களா கேட்டது கிடையாது. அவங்க ரொம்ப தேவ பயம் உள்ளவர்கள், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்கள். ஆனால் ஒரு நாள் அவங்க சொல்ல மாட்டாங்க, என் மருமகன் வந்து என்கிட்ட வந்து இதெல்லாம் டிமாண்ட் பண்ணாரு, இதெல்லாம் கேட்டாரு, இது கொடுக்கலன்னா அவ்வளோதான் சொல்லி என் பொண்ணை வதச்சாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இதை சொல்லுவாங்க, அவர் தன்னுடைய எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுப்பாரு, எங்களை பிளஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. என் மனைவி வச்சுக்கிட்டு தான் இதை நான் பேசுறேன், சும்மா பேசல நான். அதனால தான் எங்களை சாட்சியா பேச முடியுது. கேர்ஃபுல்லா இருங்க. இங்க வந்து செழிப்பேன் செழிப்பேன்னு கையை தூக்கிட்டா பத்தாது, வீட்டை போய் ஆராய்ஞ்சு பாருங்க. தீங்கான காரியத்தை என் கண் முன்னால வைக்க மாட்டேன், வழி விலருடைய செய்கை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது, என்ன பற்றாது.
உங்களை குறித்து உங்க சம்பந்திங்கள்ட்ட இருந்து ஒரு சாட்சி வரணும். ஒரு காரியம் கேட்டது இல்லைங்க. அவங்க கல்யாண விஷயம் பேச வந்தா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடத்துறோம், நம்ம பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணிக்கலாமான்னு தான் கேட்டாங்க. அதுக்கு மிஞ்சி வந்து இதை கூட அதை கூட லிஸ்ட்டை போட்டு கொடுத்து உட்கார வச்சு இதுக்கு ஒரு 4 பேர் கூட வேற போயிட்டு, நீ கூட போனாலும் ரொம்ப ஆபத்தான ஆளு, உன் மேலேயும் இருக்கு வெயிட் இருக்கு, மறந்துடாத. இதுக்கெல்லாம் போய் பஞ்சாயத்து பேசிக்கிட்டு பக்கத்துல போயிட்டு அவருக்கு கொடுக்கலாங்க அப்படின்னு ஏய் விட்ட பாரு, உனக்கு ரத்த புள்ளி இருக்கு, அவருக்கு பேச தெரியாது, நான் போய் பேசுறேன் அப்படின்னு முண்டி அடிச்சுட்டு ஓடுனீங்களா, இருக்கு உனக்கு இருக்கு தலை மேல. எதுக்கு இந்த பேராசை? நான் கேட்கிறேன், பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி போகும்போது கொஞ்சம் எளிமையா இருந்துட்டா என்ன தப்புன்னு கேட்கிறேன். என்னங்க தப்பு? ஏங்க கல்யாணம் ஆகும்போது எங்க அப்பா எனக்கு கொடுத்த சம்பளம், சர்ச்சில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஊழியக்காரனா இருக்கேன், கொடுத்த சம்பளம் 1500 ரூபாய், 1500 ருபீஸ். அதை வச்சு தான் நாங்கள் குடும்பம் ஆரம்பிச்சோம். எங்க அப்பா கேட்கல ஒரு நாள் கூட, என்னடா சாப்பிட்டியா, எப்படி இருக்க, உனக்கு ஏதாவது தேவை இருக்கா கேட்டதில்லை. நீ அதுதான் ஒன்று ஸ்டார்டிங், அவ்வளோதான், அதுல நீ வாழ்ந்துக்கோ, அவ்வளோதான். என்ன கஷ்டம்ன்றீங்க? திருமணமான புதுசுல நாங்கள் ரெண்டு பேரும், ஒய்ஃப் இங்கே வச்சு தான் பேசுறேன், சாப்பிட போனால் எங்கே போவோம் தெரியுமாங்க? இங்கே பக்கத்தில் இந்த bus stand, Avadi bus stand பக்கத்தில் இட்லி கடை வச்சிருப்பான், தண்டியில் வண்டியில் வச்சிருப்பான். அங்கே தான் போய் இட்லி சாப்பிடுவோம். சும்மா வெளியே போய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட நேரத்தில், ஏன்னா அவ்வளோதான் வருமானம் இருந்துச்சு. எங்கள் அப்பா அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டதே கிடையாது. ஐயோ பையன் பையன் போய் இட்லி கடையில் சாப்பிட்டான், அப்படிதான் ஆரம்பிக்கணும். பெற்றோரே தங்க பிள்ளைகளை கெடுக்காதீங்க. டேய் மாமனார் வீட்டில் பைக் வாங்கிக்கலாம்டா, நீ வாங்காத, அவர் வாங்கி தருவார். நீங்கள் தானே பெற்றீங்க உங்க பிள்ளைய, உங்களுக்கே வாங்க வக்கு இல்லை. இன்னொருத்தன் வீட்டில் இருக்க பொருளை பறிக்கிறதுக்கு உனக்கு எதுக்கு ஆசை? அப்படிப்பட்ட பைக் ஓட்டணுமா? வெக்கமா இல்லை? இப்போ சில பேர் பைக்கா, என்ன பைக்கு எடுத்த உடனே புல்லட், அது என்ன 2.5 லட்சம் புல்லட் புக் பண்ணலான்னு போகும்போது, ஐயா இன்னும் ஒரு 2 லட்சம் கொடுத்தீங்கன்னா காரா வாங்கிடுவோம், 2 டயர்ல ஓடாம 4 டயர்ல ஓடி வருவோம். எதுக்கு உனக்கு அது பொல்லாத ஆசை உனக்கு? அது அந்த புல்லட் கேட்கறான் பாருங்க, அப்பமே இவனுக்கு பின்னால திட்டம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு மெதுவா சொல்லுவோம், அதுக்கம்மா மெது மெதுவா ஷாக் ஏத்துவோம். நல்லது இல்லைங்க, நீங்க செழிக்கணுமா? வாங்குவதை பார்க்கிலும். இன்னைக்கு ஏங்க நம்ம சமுதாயத்துல பொம்பளை பிள்ளைங்கன்னா நம்ம ஊர்ல வந்து கொல்ல கூட நிறைய பேர் முயற்சி செய்றாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி கொடுமைகள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறதுனால தான். பிள்ளைங்களை வந்து பொம்பளை பிள்ளைங்களை வியாபார பொருளை பார்க்குறாங்க இன்னைக்கு சமுதாயம். வெக்கக்கேடு இது.
பொம்பளை பிள்ளைன்னா பெற்றவன் வந்து சொல்றான், ஐயோ 3 பிள்ளைய பெத்துட்டேன், எப்படி கரை சேர்க்க போறேன். ஆனா 3 ஆம்பளை பையன் பெற்றவன் அவர் இப்பவுமே பரலோகத்துல தான் இருக்காரு. அவர் ஒரே is thanking that stars. ஆண்டவர் என் மேல தயவு வச்சார், ஆம்பளை பிள்ளையா கொடுத்துட்டார். ஏன்? எல்லா வருமானம் தான் நமக்கு, செலவே கிடையாது. ஒவ்வொரு பிள்ளையும் வச்சு வச்சு நல்ல பேரம் பேசி நல்ல மார்க்கெட் பண்ணலாம் பிள்ளைய. தலைமுறை தலைமுறைய சாபத்தை தலைமையில வச்சுக்கிடாதீங்க. ஆம்பளை பையனான வியாபாரமா? எனக்கு இல்லாத ஒரு பொருள் இன்னொருத்தன் பொருள் எனக்கு எதுக்குங்க? கர்த்தர் என்ன எந்த நிலையில வச்சிருக்காரோ அந்த நிலையில இருக்கட்டும். நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். ஏய், நீ எந்த நிலையில, நீ 15,000 சம்பாதிக்கிறியா, அந்த லெவல்ல குடும்பம் ஆரம்பி. உனக்கு பைக் வாங்க வக்கு இல்லையா, சோமன்னு போய் ஒழுங்கா வேலை செய், சேர்த்து சம்பாரிச்சு வாங்கு அப்படின்னு கற்றுக் கொடுங்க. இப்பெல்லாம் வாங்காதடா, வயசு 25 ஆச்சு, இன்னும் ஒரு வருஷத்துல கல்யாணம் ஆயிடும். ஒருத்தர் ஏமாந்த ஒரு மாமனார் இருக்கார்ல, பிடிச்சி வாங்கிக்கலாம். உங்களுக்கும் அந்த பொருளாசை போல பிள்ளைக்குள்ளேயும் சின்ன வயசுலயே அதை சேர்த்து விடுறது. அவன் உங்களை விட 10 மடங்கு மேலே போறான். அப்புறமா வந்த மனைவியை போட்டு உதைக்கிறான், இன்னும் வாங்கிட்டு வா, இன்னும் வாங்கிட்டு வா, இன்னும் வாங்கிட்டு வா. அவளை வாழ விடுறான் நாங்க. அவன் கெடுத்தது யாரு? இந்த அறிவு கெட்ட பெற்றோர் தானே. தன் பிள்ளையை கெடுத்து விட்டாங்கல்ல. நீங்க முதல்ல போய் பேச போனீங்க, இப்ப பிள்ளை பேசுறான். கட்டின மனைவியை நேசிக்க தெரியலங்க அவனுக்கு, ஃப்ரிட்ஜை நேசிக்கிறான், வாஷிங் மிஷினை நேசிக்கிறான். ஏன்னா அதே கட்டினா. இன்னைக்கு பெரிய லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்குங்க. ஏசில இருந்து கேக்குறான் இவர் குழு குழு, உனக்கு தான் ஏசி வாங்க வக்கு இல்ல, உனக்கு எதுக்கு ஏசி? சில பேருக்கு பைக்ல பெட்ரோல் போடுற கூட ஒழுங்கா சம்பளம் கிடையாது. கேட்கறது என்னமோ வெளிநாட்டு பைக்கு. கேர்ஃபுல்லா இருங்க ஏசிய விசுவாசிகளே, ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தருக்கு முன்பாக பயந்து நடங்க. திருமண காரியங்களை பிள்ளைகளை வியாபார பொருளை மாத்துனீங்க, உங்க வீட்டுல தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு அருவருப்பை கொண்டு வர்றீங்க. சபையெல்லாம் ஒழுங்கா இருக்கணும். விசுவாசிங்க பயத்தோட வாழணும். சும்மா இங்க வந்து அந்நிய பாஷை பேசிட்டு வானத்துக்கு பூமி கூச்சிக்கிட்டு பைபிளை தூக்கிட்டு வந்துட்டு ஊழியம் செய்யறேன்னு வேற சில பேர். இந்த விஷயத்துல கூட ஒரு பொருளாசை இல்லாம இருக்க முடியலையா? எனக்கு என்ன இருக்கோ அது போதும், கர்த்தர் தரும்போது தருவார், என் பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அவன் வளரட்டும், அவனா வளருவான், அவனா பெருகுவான். சில பேர் வந்து இன்னும் கொடுமை, ஏதோ பெண் சொல்றது எப்படி சொல்றது, உங்களால என்ன முடியுமோ நீங்க செய்யுங்க. பா, என்ன ஒரு நல்ல மனசு, உங்களால் உங்க பொண்ணுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. இதான் ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட். இதை நம்பினோடனே அப்பா ஏசியால என்ன மாதிரி டீச்சிங் கொடுத்துருக்காங்க, உங்களால செய்ய முடிஞ்சதான் செய்யணும்னு என்ன அருமையா போதிக்கிற அளவுக்கு பேசுற அளவுக்கு போச்சிருக்காங்களே அந்த ஆளுங்க அப்படியே அப்படியே ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டே உருகிடுறாங்க. ஆனா வந்த பொண்ணை முதல் நாள்ல இருந்து எத்தனை பொண்ணு எங்களுக்கு வந்துச்சு தெரியுமா?
எவ்வளோலாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க தெரியுமா? அவங்க 1 கிலோ கொடுக்குறேன்னாங்க, அவங்க நிலம் எழுதி வைக்கிறேன்னாங்க, அவங்க வீடு வாங்கி தரேன்னாங்க, கிடைக்காமல் போய்விட்டது. நீ என்ன கொண்டு வந்த? ஆரம்பிச்சிடும், அவ்வளவுதான். வெக்கமா இல்லையா? அதான் அவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாலும் போக வேண்டியது தானே. எவனும் கொடுக்க மாட்டான் அவனுக்கு. அதான் உண்மை. எவனும் கொடுக்க மாட்டான். சும்மா காட்டி அவன் கொடுப்பான், இவன் கொடுப்பான், அவன் கொடுக்குறேன்னா இவன் கொடுக்குறேன்னா, நிலம் கொடுக்குறேன்னா வீடு கொடுக்குறேன்னா, எவன் கொடுப்பான்? எவனும் கொடுக்க மாட்டான். ஆபிரகாம் சொல்லலைங்க அந்த மாதிரி. அந்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். உமக்கு உண்டானவைகளில் எதுவுமே நான் எடுக்க மாட்டேன். உமக்கு உண்டானதுல ஒன்றை ஆகிலும் தொட மாட்டேன், தேவையில்லை எனக்கு. You want to be on the road to prosperity? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து செழிப்புக்கு நேராய் நடத்தணும் அப்படின்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? பிறனுடைய பொருள் மேல உரிமை கொள்ளாதீங்க, உரிமை கோராதீங்க. அது ஆசீர்வாதமானதல்ல, ஆசீர்வாதமானதல்ல. வேண்டாங்க, அது வேண்டாம், வேண்டாம். சில பேர் இந்த பண ஆசை என்கிற பயங்கரமான துர்க்குணத்தினால் நிறைந்தவர்களாய் தங்கள் விசுவாச கப்பலையே சேதப்படுத்திட்டாங்க. அநேக திருமணத்தில் சாட்சிகளை இழந்து போயிட்டாங்க. வேண்டாம், வேண்டாம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்க நீர் போதுமானவர். ஹல்லேலூயா.